அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய உலமாக்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் எங்கள் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று வேண்டியவனாக என்னுடைய இந்த காணொளியை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அதாவது ஆறாம் திகதி பதினோராம் மாதம் ஆறாம் திகதி சென்ற வியாழக்கிழமை இரவு பதினோரு மணி மலேசியா நேரப்படி தூங்கச் செல்லும் போது கையடக்க தொலைபேசி அலற ஆரம்பித்தது. அதிகமான மெசேஜ்களும் அதிகமான வாட்ஸ்அப் கோல்களும் அதிகபட்ச யோசனையுடன் ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் என்று ஓப்பன் செய்தேன். குரூப்புகளில் அதிகமான மெசேஜ்கள், துஆக்களும், அதாவது ஒருவர் மரணித்தால் இல்லா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடிய ஓதக்கூடிய துஆக்களும், அல்லாஹு மக்ஃபிர்லஹு வரஹம்ஹு வ ஆஃபிஹி வ அஃபு அன்ஹு என்ற துஆக்களும் அதிகம் அதிகமாக நூற்றுக்கணக்கான மெசேஜ்களை பார்க்க கிடைத்தது. என்ன என்று பார்ப்பது, எதை பார்ப்பது, கையும் ஓடாது காலும் ஓடாது. பெரிய ஹசரத் மவுத் மரணித்து விட்டார், இந்த உலகத்துக்கு விடை கொடுத்து விட்டார் என்ற செய்தி வாசிக்கப்பட்டதும் கண்கள் எல்லாம் குதமாகியது. அன்புக்குரியவர்களே, திடீர் திடீர் என்ற உலமாக்களுடைய மரணச் செய்திகளை நாங்கள் தினந்தோறும் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். இளம் உலமாக்களுடைய மரணச் செய்திகள், வயோதிப உலமாக்களுடைய மரணச் செய்திகள், அதே போன்று வாலிப உலமாக்களுடைய மரணச் செய்திகள், எந்த விதமான நோயும் இல்லாமல் திடீர் மரண உலமாக்களுடைய மரணச் செய்திகள், இப்படியான செய்திகளை எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கின்றோம். உலமாக்களுடைய மரணம் என்பது ஒரு இஸ்லாத்துக்கு பெரிய ஒரு இழப்பு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் அந்த பெரிய ஹசரத் என்றால், அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய உலமாக்களே, குருநாகல மாவட்டம் பண்டுவஸ்னுவர தேர்தல் தொகுதியில் அமைந்திருக்கக்கூடிய கிராமம்தான் கொட்டம்பப்பிட்டிய என்ற அழகிய கிராமம். இந்த கிராமத்தில் இஸ்மாயில் தம்பதிகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் பிள்ளையாக பிறந்தவர்தான் எம் I am Ibrahim ஹசரத் அவர்கள். இவர் தனது ஆரம்ப கல்வியை கொட்டமப்பிட்டி அரசினர் பாடசாலையிலும் பாடசாலையில் கல்வியை கற்றார். அதன் பிறகு ஷரியா கல்வியை கற்பதற்காக பாணந்துறை தீனியா அரபு கல்லூரியில் சேர்ந்து கல்வி பயின்று அங்கே ஆலிம் பட்டத்தை சுமந்து அங்கே உஸ்தாதாகவும் சில வருடங்கள் கடமை புரிந்தார். இவருடன் ஏக காலத்தில் கல்வி கற்றவர்கள்தான் முன்னாள் தீனியாவின் அதிபர், இந்நாள் மத்ரசத்துன் நபவி அரபு கல்லூரியின் அதிபர் கௌரவ மதிப்புக்குரிய ரமலான் ஹசரத் தீனி அவர்கள். அதே போல மற்றும் சீம்லா கஸ்கொட்டுவ நூரியா அரபு கல்லூரியின் அதிபர் முனவ்வர் தீனி ஹசரத் அவர்கள். அதே போல பஷியால எல்லாரமுள்ள அர் ரஷாத் அரபு கல்லூரியின் அதிபர் ஷுவைப் ஹசரத் தீனி அவர்கள். இவர் இவர்கள் எல்லோரும் ஏக காலத்தில் கல்வி கற்றவர்கள். இன்று பல அதாவது பல பகுதிகளிலும் அதிபர்களாக உஸ்தாதுகளாக அதாவது கடமை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பின்னால இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்களை பொறுத்தவரையில் கொஞ்ச காலம் தீனி அரபு கல்லூரி கல்லூரியில் உஸ்தாதாகவும், பின்னர் பொல்கஹோல பந்தாவ மச்சிதில் ஃபேஷி மாமாகவும், பின்னர் சில காலங்கள் நீர்கொழும்பு மச்சிதில் ஃபேஷி மாமாகவும் கடமை புரிந்தார்கள். அதற்கு பின்னால அரக்கியால இலாஹியா அரபு கல்லூரியின் அதிபராக தெரிவு செய்யப்பட்டார்கள். அந்நேரத்தில் எனக்கு வயது பன்னிரண்டு. அங்கே நேர்முக பரீட்சைக்கு தோற்றி தெரிவு செய்யப்பட்டு அங்கு மார்க்க கல்வியை தொடர்ந்து கொண்டிருந்தேன். இரண்டு இரண்டரை வருடங்கள் அங்கே இலாஹியா அரக்கியால இலாஹியா அரபு கல்லூரியில் கல்வி கற்று அதன்பின் மதரசா நிர்வாகத்துக்கும் அதிபர் இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்களுக்கும் பிரச்சினை ஏற்பட மாணவர்களிடம் சொன்னார், நான் இங்கிருந்து நின்று கொள்ளப் போகின்றேன், விரும்பினால் என்னோடு வரலாம், கைவிட மாட்டேன் என்ற செய்தியை என்ற வசியத்தை சொன்னார். அப்படி கூற நாங்கள் எல்லோரும் அவருடன் தற்காலிகமாக கொட்டமப்பிட்டியில் அமைந்திருக்கக்கூடிய கடைகளிலும் பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் ஹுதா பள்ளிவாசலிலும் தான் பாடங்கள் நடைபெற்றன. அதன் பின் காணி மாத்திரம்தான் இருந்தன. விடாமுயற்சியின் காரணமாக பல கட்டிடங்கள் கட்டப்பட்டு தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜமாலியா என்ற புதுப்பொலிவுடன் கொட்டமப்பிட்டிய நகரில் வியாபிக்கப்பட்டன. இது ஒரு தனி இப்ராஹிம் என்ற ஆளுமையின் முயற்சியின் பிரதிபலன். அந்த கலாசாலையில் நாங்கள் ஆரம்பதர மாணவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐந்தாம் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஹஃப்லத்து தஹ்ரீஜ் எங்களுக்கு நடைபெற்றது. சில மாதங்களின் பின்னர் அந்த கிராமத்து மஸ்ஜித் நிர்வாகத்துக்கும் பெரிய ஹசரத் இப்ராஹிம் அவர்களுக்கும் பிரச்சினை ஏற்பட, அதாவது சில மாதங்களுக்கு பின்னால் நாங்கள் ஹஃப்லத்து தஹ்ரீஜ் வெளியாகியது ஆலிம்களாக வெளியாகி சில மாதங்களுக்கு பின்னால் அதிபர் அவர்களுக்கும் அதே போல மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கும் பிரச்சினை ஏற்பட பக்கத்து கிராமமான உறவு கிராமமான ஹிபம்பலை நகரத்தில் ஹிபம்பலை கிராமத்தில் ஜவாதியா என்ற பெயரில் ஒரு விருட்சகத்தை உருவாக்கினார். அவரை பொறுத்தவரையில் நான் மாணவனாக கண்ட பல அனுபவங்கள் ஏராளமாக பேசலாம், அதிகமாக கூறிக்கொண்டே சொல்லலாம், அதிகமாக வாசிக்கலாம். பல அனுபவங்கள், பல முன்மாதிரிகள் அதிகம் அதிகமாக காணப்பட்டன. முதலாவது அவரிடத்தில் காணப்பட்ட என்னுடைய கண்களுக்கு என்னுடைய உள்ளத்தில் முதலாவது அவருடைய சிறப்பான ஒரு நடவடிக்கை தான் ஃபங்க்சுவாலிட்டி, ஒன் டைம், அதாவது காலையில் நேர முகாமைத்துவம். நாலு மணிக்கு காலையிலே வந்து விடுவார். அதாவது நாங்கள் சொல்லுவோம் பைசிக்கிள் என்று சொல்லுவோம், மிதிவண்டி. அந்த மிதிவண்டியில தான் நாலு மணிக்கு வீட்டிலிருந்து எழும்பி அந்த கடும் காரிருளிலும் வந்து பிள்ளைகளை எழுப்புவார். எழுப்பி தஹஜ்ஜத் தொழ வைப்பார். அதே போல எல்லா பிள்ளைகளையும் கண்காணிப்பார். எல்லா பிள்ளைகளையும் ஒரே பிள்ளைகள் போன்று கவனிக்கக்கூடிய ஒரு ஆளுமைதான் அந்த இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்கள். பாடங்கள் நடாத்துவதில் சளைக்கவில்லை. நான் ஒரு அதிபர் என்று கங்கணம் கட்டிக்கொள்ளவில்லை. கங்கணம் கட்டாமல் ஏனைய உஸ்தாதுகளை போன்று எல்லா பாடங்களையும் நடத்தக்கூடியவராக இருந்தார்கள். அதாவது லுகாவுடைய பாடத்திலும் ஃபிக்குடைய பாடங்கள் கைகண்ட கலையாக இருந்தன. அதாவது அவருக்கு அதிகமான உலமாக்கள் சொல்லு சொல்லுவார்கள், இப்ராஹிம் என்றாலே ஒரு லுகவி என்று தான் சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு லுகாவிலே ஒரு பரிச்சயமான ஒருவர் தான் எங்களுடைய இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்கள்.
பிள்ளைகளோடு இரக்க சுபாவமோடு நடந்து கொள்ளக்கூடியவர், எல்லா பிள்ளைகளையும் சமமாக ஒன்றாக நடாத்தக்கூடியவர். சாப்பாடுகளாக இருந்தாலும் தேநீர்களாக இருந்தாலும் இணைய குடிபானங்களாக இருந்தாலும் மாணவர்களுக்கு எந்த வித எந்த விதத்திலும் குறை வைக்காத ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆசானாகவும் தந்தையாகவும் தான் அந்த இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். சில பிள்ளைகளுக்கு மாதாந்த கட்டணம் கட்டுவதற்கு கஷ்டமாக இருந்தது. இடைவிலகப் போவதாக முடிவு செய்தார்கள். அதற்கு பின்னால் அவர் சொன்ன விடயம் என்ன தெரியுமா? இல்லை, நீங்கள் அதனை வைத்து இடை இடைவிலக வேண்டாம், நான் அந்த பணத்தை அந்த மாதாந்த கட்டணத்தை பொறுப்பெடுக்கின்றேன் என்று கூறினார். எனக்கு இன்னும் அது ஞாபகம் இருக்கின்றது. எங்களுடைய தந்தைகளை விட எங்களை சீரும் சிறப்புமாக வழி நடாத்திய உத்தம மகான்தான் அந்த இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்கள். இந்த இரண்டு கல்லூரிகளிலிருந்து பல நூறு உலமாக்களை ஆலிம்களாக ஹாஃபில்களாக இலங்கையில் வெளியாக்கி இலங்கையில் பல திசைகளிலும் இமாம்களாக அசாத்தீத்மார்களாக உஃப அதிபர்களாக நாயிபுல் முதீர்களாக நாய் உஸ்தாத்மார்களாக முதீர்களாக நாட்டுக்கு தீன் சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இப் நாட்டுக்கு இப்போது இந்த பெரும் விருட்சகம் எங்களை விட்டு பிரிந்து கபரில் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உருவாக்கியவர்கள் நன்மை செய்ய செய்ய கபருக்கு நன்மை பெற்றுக் கொண்டே இருக்கும் சதக்கத்துல் ஜாரியா. அவருடைய இன்னும் ஒரு நல்ல தன்மைதான், நான் கண்ட நல்ல ஒரு தன்மைதான் இஹ்லாசுன்னியா. நான் இல்லாவிட்டாலும் அடிக்கடி எங்களிடத்துல சொல்லுவாரு, நான் இல்லாவிட்டாலும் இந்த ஜமாலியா என்ற இஸ்தாபனம் இயங்க வேண்டும் என்று தான் அடிக்கடி சொல்லுவாரு. அப்படி என்றால் என்னோடு நான் இல்லாவிட்டாலும் ஆயிரக்கணக்கான முறை எங்களோடு பகிர்ந்திருப்பாரு. நான் இல்லாவிட்டாலும் இந்த மத்ரஸா இந்த ஜமாலியா நல்ல முறையில் இருப்பதை விடவும் நல்ல முறையில் இயங்க வேண்டும் என்பதுதான் அவருடைய தீரா ஆசையாக இருந்தது. அதனால்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் எட்டக் தாக்குதலுக்கு பின்னால மத்ரஸா ஜமாலியா என்ற அரபு கல்லூரி முற்றாக தீக்கிரையாக்கப்பட்டன. சென்று பார்த்தோம். கல்லூரியை பார்த்ததும் கூக்குரலிட்டு அழுதோம், கத்தினோம், கதறினோம். ஏன் எங்களை வளர்த்த ஒரு இடம். அழுதோம், கத்தினோம், கதறினோம். அதற்கு பின்னால எந்த எந்த கட்டிடங்களும் இல்லை, எந்த டாக்குமெண்ட்களும் இல்லை, முற்றாக சேதமாக்கப்பட்டன. தூய்மையான எண்ணத்தின் பிரதிபலன் தாக்குதலுக்கு பின்னாலும் பழைய மாணவர்களின் முயற்சியால் ஜமாலியா என்ற அந்த விருட்சகம் மீண்டும் வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு வித்திட்டவர் எங்களை விட்டு பிரிந்த பிரிந்த பெரிய ஹசரத் இப்ராஹிம் தீனி ஹசரத் அவர்கள். இவர் கொஞ்ச காலம் நோய்வாய்ப்பட்டிருந்து சென்ற வியாழன் இரவு, அதாவது ஆறாம் திகதி இரவு அறுபத்தி தனது அறுபத்தி ஐந்தாவது வயதில் உலக வாழ்க்கைக்கு விடை கொடுத்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வ ஆஃபிஹி வ அஃபு அன்ஹு வ அக்ரிம் நுஸ்லஹு என்ற துஆ அதிகமானவர்கள் ஓதியிருக்கின்றார்கள். இவருடைய பிரிவின் மூலமாக துயரிட்டிருக்கும் அன்பு மனைவி, இரண்டு பெண் குழந்தைகள், இரண்டு ஆண் குழந்தைகள். அந்த இரண்டு ஆண் குழந்தைகளிலும் ஒருவர் ஆலிம் இன்ஜாசுல் ஹக் என்று சொல்லக்கூடிய மகன் ஒரு ஆலிம். அதே போன்று சகோதரர்கள் ஆறு ஏழு சகோதரர்கள், ஒரு சகோதரி. இவர்கள் அனைவர்களுக்கும் இறைவன் நிம்மதியான நிரப்பமான மன வலிமையும் பொறுமையும் மன உறுதியையும் கொடுக்க வேண்டும் என்று பெரிய ஹசரத்தின், அதாவது இப்ராஹிம் தீனி ஹசரத்தின் ஒரு அன்பு மாணவனாக இருகரம் ஏந்துகின்றேன். உண்மையிலே எனக்கு அந்த ஜனாசாவில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தரவில்லை. ஏன் காரணம்? எல்லாம் அல்லாஹுடைய ஏற்பாடு. நோயாய்ப்பட்டிருக்கும் பொழுதோ பலமுறை சந்தித்தோம், அதாவது நோய் விசாரித்தோம், நலன் விசாரித்தோம். மாணவனாக ஒரு மாணவன் என்ற அடிப்படையில் ஒரு உஸ்தாதுக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்தோம். அதற்கு பின்னால வெளிநாடு வந்ததன் பின்னால கதைக்க கிடைக்கவில்லை. நோய்வாய்ப்பட்டிருந்தார். மூன்று நான்கு வருடங்களாக நோய்வாய்ப்பட்டிருந்தார். சென்ற வியாழன் இரவும் அல்லாஹுவை அல்லாஹுடைய அழைப்பை ஏற்று மன்னருடைய வாழ்க்கையை சந்தித்து விட்டார். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கை மன்னரை வாழ்க்கையை பொன்னரையாக ஆக்க வேண்டும் என்று ஒரு மாணவனாக இருந்து கொண்டு இருகரம் ஏந்தி பிரார்த்திக்கின்றேன். எனவே துயரிட்டிருக்கும் அன்பு குழந்தைகள், அன்பு மனைவி, அன்பு சகோதரர்கள், அன்பு சகோதரி அனைவருக்கும் அன்பு மாணவர், அதாவது அவரிடத்தில் கற்ற எல்லா மாணவர்களுக்கும் அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடுக்க வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்தில் இருகரம் ஏந்தியவனாக என்னுடைய இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.